மகர ராசி உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நேரம் மாறப்போகிறது. அடுத்த மாதம் 18ஆம் தேதி குரு உச்சம் பெறப்போகிறார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, அல்லது வேலை இல்லாமல் திண்டாடுபவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகம் உண்டாகும். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. எதை செய்யலாம், எதை பண்ணலாம், ஒன்றுமே புரியல. இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, இல்லை ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார் அதை செய்யலாமா, ஒரே மனக்குழப்பமாக இருக்கிறதுன்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க. நிச்சயம் அடுத்த மாதம் ஒரு தெளிவான ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு அடுத்த மாதம் உங்களுக்கு தெளிவானதாக இருக்கும். அது வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில், இன்று விசாக நட்சத்திரம், பஞ்சமி திதி, சித்த யோகம். மேசராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். மேசராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக இருப்பது நல்லது. இழந்த செல்வங்களை பெற, மீண்டும் பெற வல்லக்கோட்டை முருகப்பெருமானை வழிபடுங்கள். வல்லக்கோட்டை முருகப்பெருமான் காஞ்சிபுரத்தில், மன்னிக்கவும், ஸ்ரீபெரும்புத்தூரில், செங்கல்பட்டு மாவட்டம், 1500 ஆண்டுகள் பழமையானது. 7 அடி, உலகத்திலேயே மிக உயரமான மூலவர் சிலை, 7 அடி முருகப்பெருமான் இந்த கோயிலில் தான் இருக்காங்க. இந்த கோயிலில் வந்து தீர்த்தம் பார்த்தீங்கன்னா வஜ்ர தீர்த்தம். வஜ்ரம் என்றால் வைரம் என்று அர்த்தம். அந்த வெள்ளிக்கிழமை என்று எல்லா கோயிலும், எல்லா முருகன் கோயிலையும் செவ்வாய்க்கிழமை வழிபட்டால் விசேஷம். இந்த கோயிலில் வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் தீபம் ஏற்றி அவருக்கு அரளிப்பூ அர்ச்சனை செய்து என்னென்னலாம் நீங்கள் இழந்தீங்களோ அதெல்லாம் திரும்ப வேணும் என்று கேட்டால் அந்த முருகப்பெருமான் கொடுப்பார். இந்த சஷ்டி அன்று, கிருத்திகை அன்று இந்த கோயில் வந்து முழுமையாக திறந்திருக்கும், நடை சாத்தப்படாது என்று சொன்னார்கள். முருகப்பெருமான் உங்கள் ராசியில் மட்டும்தான் உச்சம் பெறுகிறார். செவ்வாய் கிரகம் உங்கள் ராசியில் மட்டும்தான் உச்சம். சனிக்கும் செவ்வாய்க்கும் பகை. உங்கள் ராசியில் சனி, ராசிக்கு அதிபதி சனி, ஆனால் செவ்வாய் வந்து நேரடியான பகை. அவரே உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி.
மகர ராசினியர்களுக்கு சுகங்களையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகமான வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய கடவுள் கிரகம் எதுவென்றால் செவ்வாய், கடவுள் எதுவென்றால் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் சந்திர பகவான், தனஸ்தானத்தில் ராகு, குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் ராகு. ராகு தனஸ்தானத்தில் இருக்கு. எந்த வீட்டில் இருக்கோ அதை அதிகமாக கொடுக்கும். நீங்கள் எதை செய்கிறீங்களோ அது அதிகமாக பல மடங்காக லாபம் கிடைக்கும். தப்பான வழியில் போனீங்கன்னா தப்பானது 100 மடங்காக நடக்கும். நல்ல வழியில் சென்று நல்ல நண்பர்களும் தொடர்பு கொண்டு அதிகமான வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்று முயற்சி செய்தால் பணமழை கொட்டும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலம் உகந்தது. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே ராகு குடும்பத்தை கெடுத்தும் விடும். மிக கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசினியர்களுக்கு குடும்பத்தை கெடுக்கும். நான் நிறைய பேர்களை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்காங்க. வீண் அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சு இருக்காங்க. நிறைய பணம் இருக்குது, கோடி கோடியாக பணம் இருக்குது, இருந்தாலும் வீட்டில் கணவன் மனைவியாக ஒன்றா வாழ முடியல. இப்படி ஒரு சூழலாக இருக்குது. அதுக்கு நீங்கள் இந்த வல்லக்கோட்டை முருகப்பெருமானை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். 3இல் சனி யோகமான நேரம்தான். அடுத்து 6ஆம் இடத்தில் குரு, 6இல் குரு ஊரில் பகை என்பார்கள். எல்லாமே பகையாக மாறும். அந்த நிலை மாற இன்னும் ஒரு 20 நாள் நீங்கள் பொறுத்திருந்தால் குரு பகவான் அதிசார குருவாக உச்சம் பெறப் போகிறார். கடகராசியில் மட்டும்தான் உச்சம் குரு. அந்த உச்சம் பெற்ற குரு நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. அடுத்து 8ஆம் இடத்தில் சுக்கிரன், மனைவி என்ற கிரகமும் 8ஆம் இடத்தில் பாம்போடு சேர்ந்திருக்கிறது. தயவுசெய்து கணவன் மனைவி காதலிப்பவர்கள் மிக கவனமாக பொறுமையாக இருப்பது நல்லது. குடும்பம் பிரிஞ்சு போகாமல் இருக்க, குடும்பத்தில் நிம்மதி பெற, பதவி உயர்வு கிடைக்க, அரசியலில் உச்சம் பெற, புதிய பொறுப்புகள் உண்டாக, நினைத்ததெல்லாம் நடத்தி காட்ட நடத்தக்கூடிய கிரகம் நேரம் எதுவென்றால் அடுத்த மாதம் 18ஆம் தேதி குரு வக்ரம், அதிசார குரு. இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வீடு வாங்க, நிலம் வாங்க, வீடு கட்ட அல்லது அக்ரிகல்ச்சர் விவசாயம் செய்ய, ஹோட்டல் ஆரம்பிக்க, இதெல்லாம் நல்ல நேரம் அடுத்த மாதம் ஆரம்பமாகிறது. குரு செவ்வாயின் மீது பதிவதால், பார்வை பதிவதால் குரு மங்கள யோகம் உண்டாகியுள்ளது. நிறைய நல்ல மாற்றங்கள்.
இப்போ குரு மட்டும் மாறிட்டார்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். இது சந்திர பகவான் 11ஆம் இடத்தில் இப்போது நீச்சம் பெற்று உள்ளார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய மகர ராசினியர்கள். தன்னம்பிக்கையான மகர ராசினியர்கள். எதுவுமே லவுடியாக பேசுவீங்க, அதாவது அதிகமான குரல் கொடுத்து பேசுவீங்க. ஆளுமை நிறைந்தவர்கள். அடக்கு முறையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க, நீங்கள் வேறு எங்கன்னா பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியமானவர்கள், சிவபெருமான் அருள் பெற்றவர்கள் மகர ராசினியர்கள். ஆனால் சில இடங்களில் நீங்கள் அது மாதிரி குரலை உயர்த்தி பேசி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துப்பீங்க. எந்த இடத்துல குரலை உயர்த்தணுமோ அந்த இடத்துல குரலை உயர்த்தி பேசுங்க. சில இடத்துல வளைந்து கொடுத்தால்தான் வெற்றி உண்டாகும். மகர ராசினியர்களுக்கு வல்லக்கோட்டை முருகப்பெருமான் அருளால் நிறைய நன்மைகள் உண்டாக, அந்த முருகப்பெருமான் அருள் உண்டாகட்டும். நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. கணவன் மாணவ மாணவிகளுக்கு பாக்கியஸ்தானத்தில் புதன் உச்சம், ஆட்சி உச்சம் பெற்றுள்ளார். எந்த தடையும் இல்லை. மகர ராசி மாணவ மாணவிகளுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கப் போகிறது. அதிகமான மதிப்பெண்கள் கிடைக்கும். உங்கள் சுயஜாதகம் வலிமையாக இருந்தால் வெற்றி பெறலாம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மகராசினியர்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.